திருஞானம் அவர்கள் எழுதிய ட்ரில்லியன் டாலர் கனவு நூல் அறிமுக நிகழ்ச்சி. மாண்புமிகு அமைச்சர் முனைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திட்டக்குழு துணைத் தலைவர் ஜே ஜெயரஞ்சன், தொழில் முனைவர் சுரேஷ் சம்பந்தன், திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் மதிவதனி ஆகியோர் சிறப்புரை ஆற்றுகின்றனர். டிசம்பர் 10 புதன்கிழமை காலை 10 மணிக்கு சர்பிட்டி தியாகராயர் அரங்கில். அனுமதி இலவசம். அனைவரும் வருக.
வணக்கம். இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். thiruparankundram அந்த தீபத்தூண் விவகாரத்தில் தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை இவை எல்லாம் தமிழர்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் வேறுபாடு இல்லாம நாங்க அவரவர் ஆன்மீக உணர்வை வெளிப்படுத்தி எந்தவித பிரச்சனையும் இல்லாம, ஒரு இஸ்லாமியருக்கு ஒரு இந்து தன்னுடைய கடவுளை வணங்குவது எந்த பிரச்சனையும் இல்லை, இஸ்லாமியர்கள் தொழுவது கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்படியாக நாங்கள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக நாங்கள் பாட்டுக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நீ எதுக்கு புதுசா இந்த இடத்துல நாங்க ஏற்ற போறோம்? அது சர்வே கல்லு இல்ல இல்ல இதுதான் தீபத்தூண், 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஆதாரம் இருக்கு, 3000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குன்னு அந்த ஆதாரத்தையும் காண்பிப்பது இல்லை. இப்படியா உட்காந்துட்டு வம்பு இழுத்துக்கிட்டு தர்கா பக்கத்துலதான் பண்ணுவோம், அந்த பாங்கு சத்தம் ஏத்தும் போதுதான் நாங்க அரோகரா சொல்லுவோம். அரோகரா இல்லையே, இப்பதான் வந்தே பாரத் மாதா கி ஜெய், அரோகராலாம் கிடையாது. இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள முருகன் காதுல வந்து பாரத் மாதா கி ஜெய்ங்கிறாங்க, தமிழ் கடவுள் முருகன்ட்ட. அப்ப இப்படி ஏதாவது ஒன்றை மரபு, பழமை, பாரம்பரியம் என்ற பேரில் இவர்கள் பல பிற்போக்குத்தனங்களை ஆதரிக்கிறவங்க. ஆனா இது மரபு கூட கிடையாது. நல்லா கவனிச்சு பாருங்க. ஏதாவது ஒரு குழந்தை திருமணத்தை ஆதரிப்பாங்க, சதி உடன்கட்டை ஏறுதல் இந்து மதத்தின் புனிதம்வாங்க, விதவை திருமணம் பண்ணக்கூடாது, இதுதான் நம்ம பாரம்பரியம், கலாச்சாரம், அப்படி இப்படிலாம் சொல்வது மதவாதிகளின் வழக்கம். ஆனால் இது மரபும் கிடையாது. அந்த தீபத்தூண் ஏற்றுவது மரபும் கிடையாது, பழமையும் கிடையாது, பாரம்பரியமும் கிடையாது, ஆதாரமும் கிடையாது. இதுவரையும் தர்கா பக்கத்துல இருக்கிறது சர்வே கல்லுங்கிறதுக்கான ஆதாரத்தை எல்லாருமே காமிச்சிட்டாங்க. ஆனால் இவர்கள் அந்த ஆதாரத்தை காமிக்காம நாங்க தீபம் தானே ஏத்திக்கிறோம், ஏத்திக்கிட்டா என்ன? நானே கேட்கிறேன், தீபம் ஏத்துவது பிரச்சனை இல்லை, நீ ஏன் அங்க போய் ஏத்துவேங்கிற? இஸ்லாமியர்கள் விட்டு தர வேண்டியதானே, ஏன் ஒரு தர்கா பக்கத்துல பண்ணா என்ன குறைஞ்சிருவாங்க? இப்படித்தான் வம்புழுக்கும் விதமாக சிண்டு முடித்து விடுமாக இவங்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை thiruparankundram மக்கள், thiruparankundramத்தில் உள்ள வணிகர்கள், வியாபாரிகள், ரெண்டு மதத்தை சேர்ந்தவங்களும் விரும்பவே இல்லை. எங்க பொழப்ப கெடுக்கிறதுக்குன்னே நீங்க வரீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் இதை போட்டவர் வந்து இந்த வழக்கு தொடுத்தவர் ராம ரவிக்குமார். அவர் திருப்பரங்குன்றத்துக்காரரும் கிடையாது, திருநகரம் கிடையாது, மதுரையும் கிடையாது. அவர் அங்கே தேவாரத்தை சேர்ந்தவர். அவர் சென்னையில் வசிக்கிறார். அவர் இப்ப அந்த ஊர் பக்கமும் இல்லை. சென்னையில அவர் ஒரு இந்து மக்கள் கட்சி மாதிரி இந்து தமிழ் மக்கள் கட்சியா ஏதோ ஒரு இந்த தமிழ் இந்து மக்கள் கட்சியா ஏதோ ஒரு கட்சி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. யாரோட? அர்ஜுன் சம்பத்தோட போட்டி போட்டு போனார். ராமகோபாலன்ட்ட இருந்து அர்ஜுன் சம்பத் அவர்கள் போட்டி போட்டு தனி கட்சி. இப்ப அர்ஜுன் சம்பத்திலிருந்து இவர் போட்டி போட்டுக்கிட்ட ஒரு தனி கட்சி. இப்ப ராம ரவிக்குமாருக்கு நாம ஒரு அர்ஜுன் சம்பத் மாதிரி ஆகணுங்கிறதுல இப்ப ஒரு கவன ஈர்ப்பு பெற்று இப்படி ஒரு விஷயத்த போடுறாரு. இப்ப இவருக்கு என்ன, எந்த முருக பக்தரும் கோரிக்கை வைக்காம, அறநிலைத்துறையிலிருந்து எந்த கோரிக்கையும் வைக்காம, thiruparankundram த்தை சேர்ந்தவர்களை யாரும் கோரிக்கை வைக்காம சென்னையில் வசிக்கக்கூடிய ஒருவர் சம்மந்தமே இல்லாம thiruparankundram மலையில போய் நான் தர்கா பக்கத்துல தீபத்தூண் ஏத்துவேன்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இந்த நிலையில தான் அர்ஜுன் சம்பத் பார்த்தாரு, ஆகா நம்மகிட்ட இருந்து பிரிஞ்சு போனவர் இவ்வளவு ஸ்கோர் பண்றாரு அப்படின்ட்டு வேக வேகமா வந்து இப்ப என்ன பண்ணலாம்னா ராமரவிக்குமாருக்கும் பேர் போயிடக்கூடாதுக்காக ஸ்டாலின் கலைஞர் அண்ணா மாதிரி இருந்தா கூட பொறுத்துக்கலாம், பெரியார் மாதிரி இருக்காருன்னு இருக்காரு. இது உண்மையில் மிகப்பெரிய பாராட்டு இந்த தமிழ்நாடு அரசுக்கு, தமிழ்நாட்டு முதலமைச்சர் mk stalin அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டு. ஏன்னா எதிரிகள் வந்து பெரியார் எங்களுக்கு எதிரி, அவர் மாதிரியே ஸ்டாலின் இருக்காருன்னு சொன்னா இதோட பெருமை என்ன? கலைஞரை விட அண்ணாவோட பெரியார் மாதிரி ஸ்டாலின் இருக்காருன்னு கலைஞர் இதை உயிரோட இருந்து கேட்டா மகிழ்ச்சி அடைவார்ல. தன்னுடைய மகனை நம்முடைய தலைவரான பெரியாருடன் ஒப்பிடுறாங்க. அதாவது என்னை விட பெரியாள் போல நம்ம மகன் அப்படி நம்ம எதிரிகள் சொல்றாங்கன்னு கேட்டா உண்மையிலே கலைஞர் இருந்தா முரசொல்ல என்ன எழுதியிருப்பாருன்னு கேட்க ஆர்வமா இருக்கு. அப்ப ஸ்டாலின் அவர்கள் இந்த விவகாரத்தில் 100க்கு 100 விழுக்காடுல 100க்கு 1000 விழுக்காடு மிகச் சரியாக காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார். டெல்லி அலறுது, சங்கிகள் பதறுகிறார்கள் என்றால் தமிழ்நாட்டுக்கு நல்ல விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியணும். ஏற்கனவே எச் ராஜா அவர்கள் இந்த மாநில சுயாட்சி விவகாரத்தில் ஸ்டாலினை விமர்சிப்பதாக நினைத்துக் கொண்டு ஒன்று சொன்னார். Stalin is most dangerous than கருணாநிதினாரு. அதுவும் ஸ்டாலினுக்கு பெருமை தான். ஏன்னா மாநில சுயாட்சி டெல்லி கலைஞர் பேரை கேட்டாலே டெல்லி ஆதிக்கத்துக்கு என்ன எரிச்சல் வரும். ராஜமன்னார் கமிட்டி போடுறாரு, இது சர்க்காரியா கமிட்டி போட்டு மத்திய மாநில அரசு உறவுகளை பத்தி பேசுறாங்க, இந்த முதலமைச்சருக்கு மாநாடு நடத்துறாங்க. இந்த சவுத் சைடு குறிப்பா தமிழ்நாடு, இந்த திராவிட கட்சி திமுக இவங்க வந்தாலே எப்ப பார்த்தாலும் அதிகாரம் உரிமைகள் இதெல்லாம் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. மற்ற மாநிலத்துக்காரங்களாம் அப்படி இல்லை அப்படின்னு டெல்லிக்கு ஒரு எண்ணம் உண்டு. இவங்க தான்ப்பா திராவிடம், மாநில சுயாட்சி, சுய நிர்ணய உரிமை, இப்படி எல்லா ஐரோப்பிய தத்துவவியாளர்கள் பயன்படுத்தாத வார்த்தை கூட இந்த பெரியாரிஸ்டுகள், இந்த திராவிட கட்சிகள் பயன்படுத்துங்கிற பதட்டம் டெல்லிக்கு என்னைக்குமே உண்டு. அந்த பதட்டத்தை ஸ்டாலின் ஏற்படுத்தியதனுடைய விளைவுதான் Stalin is most dangerous than Karunanidhi அப்படிங்கிற வார்த்தையை எச் ராஜா பயன்படுத்தினாரு. இன்னைக்கு அவருடைய இன்னொரு சகாவான அர்ஜுன் சம்பத் சொல்றாரு, இவர் கலைஞர் அண்ணாவோடலாம் இல்ல, பெரியார் மாதிரி, இவரு பெரியார் மாதிரி செயல்படுறாரே, எங்களை பதற வைப்பதில் அலற விடுவதில் இவர் பெரியார் வழியில் செயல்படுகிறாரே, எந்த பேரை கேட்டா எங்களுக்கு குலை நடுங்குமோ, எந்த பேரை கேட்டா நாங்க பதறி நடுங்குவோமோ, அந்த தலைவர் அந்த பெரியாருடைய பேரு மாதிரி அவருடைய ஆட்சி நடப்பது போல அல்லவா இருக்கு அப்படின்னு பதறுகிறார் என்றால் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இதை விட லைஃப் டைம் கிரெடிட் எதுவுமே இல்லை. ஏன்னா பெரியார், நீங்கள் பெரியாரை போல் இருக்கிறீர்கள் என்று ஒரு பெரியாரிஸ்ட் சொல்வதை விட, ஒரு திமுக தொண்டர் சொல்வதை விட எதிரிகள் சொல்றாங்க நீ பெரியார் தான் அப்படின்னா சரியாக இருக்கிறோம் என்று அர்த்தம். இதுதானே பெரியார் சொல்வாரு, நம்ம என்ன எழுதணுங்கிறத அந்த பத்திரிகை பாரு, சனாதனிகள் நடத்துகின்ற, பார்ப்பனர்கள் நடத்துகின்ற, வலதுசாரிகள் நடத்துகின்ற பத்திரிகையில என்ன போட்டிருக்காங்கன்னு பாரு, நம்மளை திட்டிருக்காங்களா, அப்ப நம்ம சரியா செயல்படுறோம்னு அர்த்தம் அப்படின்னு பெரியார் சொன்னது இன்று மிகச்சரியாக இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. அர்ஜுன் சம்பத் இவர் கலைஞரை விட அண்ணாவை விட பெரியாரை போல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், இது எங்களுக்கு ஆபத்தாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இப்ப ராம ரவிக்குமார் நம்மளை ஸ்கோர் பண்ணிடுவாரேன்னு ஒரு 3 நாள் கழிச்சு வந்திருக்காரு. ஏன் இவர் ஆரம்பத்திலேயே வரல?
இந்த மாதிரி விவகாரம்லாம் இவங்க தானே ஆரம்பிப்பாங்க. தர்காக்குள்ள முருகன் இருக்காரு, சிவன் இருக்காரு, பள்ளிவாசலுக்குள்ள அது அந்த ஊழு செய்யற இடத்த பார்த்துக்கிட்டு இந்த இடம்லாம் சிவன் இருந்த இடம், இந்த இடத்துல தான் கோவில் இருந்துச்சு, இதெல்லாம் இவங்க தானே ஆரம்பிச்சு வைப்பாங்க. நான் வந்து கர சேவைக்கு நான் இங்கேருந்து செங்கல் எடுத்துட்டு போனேன்னு அர்ஜுன் சம்பத் அவர்கள் பேட்டி வெளிப்படையாகவே கொடுத்தாரு. நம்முடைய பேட்டி, என்னுடைய பேட்டியிலே இமயம் டிவி பேட்டி 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் திருப்பி திருப்பி கேட்குறேன், என்ன சார் நீங்கள்? ஆமா நாங்கள் தான் மசூதி இடித்தோம், இடிக்க போனதே நான் தான் அப்படின்லாம் பெருமையாலாம் அவர் சொன்னார். ஸோ அப்பேற்பட்ட ஒரு thiruparankundram விவகாரத்தில் ஏன் டல்லானாரு, ஏன் இதானார்னா அவருடைய போட்டி ராம ரவிக்குமார் இருந்ததுனால என்னமோ அவர் என்னன்னு தெரியல, ஒரு வாரம் கழிச்சு வெளியே வர்றாரு. வந்த உடனே ஏதாவது அறிக்கை ஒண்ணுமே திமுக திட்டணுமேங்கிற மாதிரி இந்த அரசை நோக்கி திட்டுகிறார். இதில் நாம் கவனிக்க வேண்டியது, thiruparankundram விவகாரம் ஒண்ணுமே இல்லாத விவகாரத்தை எடுத்து பிரச்சனை இருக்கு பிரச்சனை இருக்குன்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடுத்து திருப்பி திருப்பி தீர்ப்புகள் இந்த விஷயங்கள்லாம் எப்படி வருதுன்னு பாருங்க. ஒரு ஆளுநர் பட்டமளிக்கிறது ஆளுநர் கையில் வாங்க விரும்பல, எங்கள் மாநிலத்தை இழிவுபடுத்துகின்ற, எங்கள் மாநில மொழியை ஏற்க மறுக்கின்ற, எங்கள் மாநில அதிகாரங்களை தர மறுக்கின்ற, அந்த கொள்கைகளுக்கு எதிராக இருக்கின்ற உங்கள் கையில் நாங்கள் வாங்க விரும்பவில்லை என்று அந்த பெண் வந்து இந்த அரசியலை செய்ய ஒரு படிக்கின்ற மாணவிக்கு உரிமை உண்டு. ஓட்டு போடுற அளவுக்கு வயசு வந்துருச்சுல, அப்ப இந்த அரசியல் செய்யக்கூடிய அந்த மாணவிக்கு அந்த உரிமை உண்டு. பட்டம் கொடுப்பதுங்கிறது ஒரு சம்பிரதாயம் தான், ஆளுநர் கையில தான் வாங்கணும் இல்லை, அது யாரோ படிச்ச பேராசிரியர் கையில வாங்கிட்டு போறாங்க. பல பேர் அந்த இடத்துக்கே வராம அஞ்சல் போஸ்ட் மூலமா அந்த சர்டிபிகேட் வாங்கிட்டு போயிருவாங்க. அதை உடனே ஆளுநர் கையில தான் வாங்கணும்னு நீங்க சட்டம் எப்படி போட முடியும்? அதை நடவடிக்கை எடுங்க. இது பல்கலைக்கழக குழு விதிகளின்படி அந்த பொண்ணு மீது என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமா பாருங்கிற அளவுக்கு போறாங்க. அவங்களுடைய படிப்பை வந்து திரும்ப பெறணுங்கிற அளவுக்கு சங்கிகள் வலதுசாரிகள் சமூக வலைதளங்களை கருத்து போடுறாங்க. அப்ப எவ்வளவு மிரட்டல் வருது பாருங்க. ஆளுநர் வச்சதுதான் சட்டம், ஆளுநர் பேச்சை தான் கேட்கணும், முதலமைச்சர் பேச்சை கேட்கக்கூடாது. நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், நீட்டு வேணும்னு சொல்லுவோம், புதிய கல்விக் கொள்கை வேணும்னு சொல்லுவோம், இந்தி தான் படிக்கணும்னு சொல்லுவோம், சமஸ்கிருதம் படிக்கணும்னு சொல்லுவோம். அதை ஒத்துக்கலைன்னா உங்களுக்கு நிதி தர மாட்டோம். இதையெல்லாம் ரொம்ப வெளிப்படையாவே சொல்லுவோம். மாநிலங்கள் தேவையில்லை, டெல்லி மட்டும்தான் இருக்கணும், ஒன்றிய அரசு மத்திய அரசு மட்டுமே போதும். இவ்வளவு வெளிப்படையா எதேச்சதிகார சர்வாதிகார கூட்டாட்சி தத்துவத்தை குண்டு வைத்து தகர்க்கின்ற எல்லா பாசிச நாசிச நடவடிக்கைகளும் அவங்க செயல்படுவோம். நீங்க அப்படியே வாய் மூடி கைப்பூத்தி நீங்க வேடிக்கை பார்க்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. இப்படி எதிர்த்து அந்த பெண் வந்து குரல் கொடுத்துருக்குறாங்க. நேத்து ஒரு தம்பி, ஒரு படிக்கின்ற மாணவன், ஒரு மார்க்கண்டேங்கிற எம்எல்ஏவோட மகன், அந்த பையன் எதிர்த்து குரல் கொடுத்துருக்குறாங்க. இவங்க அப்படி குரல் கொடுப்பவர்களை எல்லாரையும் வந்து படிப்பை நிப்பாட்டு, அவங்களுடைய சர்டிபிகேட்டை புடுங்கு அப்படின்லாம் சொல்வதற்கு எந்த உரிமையும் கிடையாது. தர்காக்குள்ள போய் தீபம் ஏற்றணும், படிச்சுக்கிட்டு இருக்கிற பையன் ஆளுநருக்கு எதிராக கருத்து சொன்னா சர்டிபிகேட்டை திருப்பி பெற வைக்கணும், இதெல்லாம் என்னது? இது எவ்வளவு ஜனநாயக விரோதமாக இவர்கள் செயல்படுகிறார்கள். மாணவர்கள் மீது இப்போது வன்முறையை கட்டவிழ்த்து விட பார்க்கிறார்கள்.
சிறுபான்மையினர் மீது வன்முறை கட்டவிழ்த்து விட பாக்குறாங்க. எப்படியாவது அயோத்தியா மாறிடாதா? இதைத்தான் நயினார் நாகேந்திரன், எச் ராஜா எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சுறாங்க, அயோத்தியா மாத்தணும், அயோத்தியா மாத்தணும்னு. அது மட்டும் இல்ல, எச் ராஜா ஒரு படம் நடிச்சிருக்காரு, ட்ரெய்லர்ல பார்த்தா அருவாளை எடுத்துட்டு நீ நாஸ்திகனா உன்னை கொல்றேன் அப்படின்னு அவரே கொலை செய்யறாரு. ஒரு எச் ராஜா ஒரு கட்சியினுடைய ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிறாரு, ஒரு அந்த கட்சி நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு. ஆனா இவர் நடிக்கிற படத்துல அருவாள் எடுத்து இந்த மதத்துக்காரனுக்கு எதிராக பேசுறது, முஸ்லீமுக்கு எதிராக பேசுறது, கிறிஸ்டினுக்கு எதிராக பேசுறது, நீ நாஸ்திகன்னு சொல்லி பெரியாரிஸ்டுகள் கடவுள் மறுப்பாளர்களுக்கு எதிராக பேசுறது, தலித் அமைப்புகளை கொச்சைப்படுத்துற விதமாக காட்சிப்படுத்துவது, அவங்களுக்கு மோசமான வசனத்தை வைக்கிறது, பிளாஸ்டிக் சேர் வேணுமான்னு கேட்கறது, இவ்வளவு கொச்சைப்படுத்தி இந்த தமிழ்நாட்டினுடைய உழைக்கும் மக்களான தலித் மக்களை, தலித் கட்சிகளை இழிவுபடுத்துறாரு. திராவிட கட்சிகள், பெரியாரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகளை இழிவுபடுத்தி அந்த படத்தில் வசனங்கள் வருது. முஸ்லீம்களுக்கு கிறிஸ்தவர்கள், இந்துக்களிடம் பகமைய, சகோதரர்களா இருக்கிறவங்களை பகமையை மூட்டி விடுற மாதிரி எங்க மலை, எங்க கடவுள், எங்க மதம், இப்படியான வசனங்களுடன் கூடிய ஒரு படமா வருது. அந்த படம் ரிலீஸ் ஆகுமான்னு தெரியல. ஆனால் அந்த படம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதே ஒரு சமூக பதட்டத்தை உண்டு பண்ற மாதிரி இருக்கு. ஒரு இவ்வளவு கேவலமா மற்ற கட்சிகளை பேசுறது இருக்கிறது ஒரு ஏற்றுக்கொள்ளத்தக்கதில்ல. ஒரு கட்சி தலைவர் யாரோ ஒரு ஆள் நடத்தினா பரவாயில்ல, இவர் ஒரு தேசிய கட்சியில ஒரு பொறுப்புல இருந்தவர், ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வேற இருந்தவர். இவர் இவ்வளவு வெளிப்படையாக ஜனநாயகத்துக்கு எதிராக, மத நல்லிணக்கத்தை பாதிக்கும் விதமாக கொலை செய்பவராக, சுடுபவராக, வன்முறையை தூண்டுபவராக நடித்திருப்பது என்பது, அப்ப இவங்களுக்கு வந்து மத்தியில் ஆட்சி இருக்குங்கிற காரணத்தினால ஆளுநர் என்ன வேணாலும் பண்ணலாம், எச் ராஜாக்கள் எப்படி வேணாலும் வன்முறையை தூண்டி மதவெறியை தூண்டி படம் எடுக்கலாம், அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள், ராம ரவிக்குமார் போன்றவர்கள் திடீர் திடீர்னு போய் ஒண்ணுமே இல்லாத மலை குன்றுகளில், வைணவ தலங்களில், சைவ தலங்களில், முருகன் தலங்களில் போய் அங்க முஸ்லீம்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை செய்யலாம். இதெல்லாம் நடக்குதுன்னா நீங்க நினைக்கிற மாதிரி ஏதோ ஒரு சாதாரண விஷயம் மாதிரி தெரியல. ஏற்கனவே 152 162 மாஸ்க் மசூதிகளுக்கு அவங்க குறி வைத்திருக்கிறதாகலாம் தகவல் வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில் thiruparankundramத்துல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எப்படி இதே மாதிரி தான் 20-30 வருஷம் முயற்சி செஞ்சு தான் பாபர் மசூதி இடிச்சாங்க. இதை நீங்க நினைக்கலாம், இவங்க தர்காவை இடிச்சிருவாங்களா, அதுவும் தமிழ்நாட்டில் நடக்குமான்னு கேட்குறீங்க. ஆனா அதுக்கான விதையை அவங்க போட ஆரம்பிச்சிட்டாங்க. எதையும் முயற்சி செய்யாம விட மாட்டாங்க. சங் பரிவார் ஒரு ரொம்ப ஆபத்தான நிலையில் இருக்கும். தீர்ப்புகள் எப்படி வருது, நீதிமன்றங்கள் என்ன சொல்றாங்க, ஆளுநர்கள் எப்படி நடந்துக்கிறாங்க, எல்லோருமே கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக நடந்துக்கிறாங்க. மாணவர்களுக்கு எதிராக, சிறுபான்மையினருக்கு எதிராக, தமிழ் ஆர்வலர்களுக்கு எதிராக, முருக பக்தர்களுக்கு எதிராக, ஆகம விதிகளுக்கு எதிராக, இந்து அறநிலையத்துறைக்கு எதிராக, அரசுக்கு எதிராக, காவல்துறைக்கு எதிராக, எல்லா விதமான சட்டத்திற்கு புறம்பான செய்திகளையும் வதந்திகளையும் ரொம்ப துணிச்சலா மக்களிடம் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களை கேட்க யார் இருக்கான்னு. ஆனா மக்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு, நியாயத்திற்கு உட்பட்டு, சட்டத்திற்கு உட்பட்டு நம்ம தமிழர்கள் என்னைக்கும் ஒற்றுமையுடன் இருந்து ஜனநாயகத்தை காப்பாற்றணும். எல்லா மதத்தினரும் ஒற்றுமையா இருக்கக்கூடிய மண் தமிழ்நாடு. இங்கே எங்கும் எந்த விரிசலும் வந்துவிடாது என்பதை நிலைநாட்ட வேண்டிய பொறுப்பு, அதை தொடர்ச்சியா மக்களிடம் பரப்ப வேண்டிய கடமையும் ஊடகங்களுக்கு இருக்குங்கிறத பதிவு செய்ய தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சட்டம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.